சிவாய நமக. அடியார்களுக்கு வணக்கம். இப்ப பாத்தீங்கன்னா ருத்ராட்ச லிங்கம், அதாவது இந்த ஆலயம் ருத்ராட்ச ஆலயம் பேரு. இந்த ஆலயம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நாட்றாம்பள்ளி, வேலூர், ஆம்பூர், வாணியம்பாடி, நாட்றாம்பள்ளி என்ற ஊர்ல பாருங்க. சுவாமி ஒன்பது அடி உயரங்க மொத்தம். இவர் மட்டும் இந்த இடத்த மூணு லட்சம் ருத்ராட்சத்தாலேயே நாங்கள் அலங்காரம் பண்ணி சுவாமியை முழுக்க முழுக்க ருத்ராட்சத்தாலேயே சுத்தி அவருக்கு, அதாவது அடுத்த மாதம் ஜூலை மாதம் ஏழாம் தேதி திறப்பு விழா வைத்திருக்கிறோம். இவரை நாங்கள் திற திறந்து எல்லா பொதுமக்கள் பக்தர்களுக்கு தரிசனத்துக்காக வச்சிருக்கிறோம். மொத்தம் இவருக்கு மட்டுமே ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட ருத்ராட்சங்கள் இந்த இடத்தை சுற்றி அலங்கரிக்க மொத்தம் மூணு லட்சம் ருத்ராட்சங்களால இந்த ஆலயத்தை அமைக்க நாங்கள் முடிவு செய்திருக்கோம். அதாவது ஜூலை ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆலயத்தின் திறப்பு விழா. பக்தர்கள் அனைவரும் வர வேண்டும் என நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் இங்கே தங்குற வசதி, எந்த ஒரு கழிப்பிட வசதி எதுவுமே கிடையாதுங்க இங்கே. ஆனால் வர அத்தனை பேருக்கும் அன்னதானம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஜூலை ஏழாம் தேதி மறந்துடாதீங்க. எங்களுக்கு இந்த ருத்ராட்சங்கள்லாம் அமைக்க நிறைய தொகை தேவைப்படுது. அதற்காக நாங்கள் நன்கொடை உங்களிடம் கேட்கவில்லை. எங்களிடம் நீங்கள் ருத்ராட்சம் வாங்கி கொண்டாலே போதுமானது. அந்த ருத்ராட்சத்தை சேல்ஸ் பண்ணி தான் நாங்கள் அந்த தொகையை வச்சு இந்த ஆலயத்தை அமைக்கிறோம். இந்த ஆலயத்திற்கு இன்னொரு சிறப்பு இருக்கு, அதையும் நீங்க வாங்க இப்ப பாருங்க. இந்த சிறப்பின் அதிசயத்தை நீங்க பார்க்க போறீங்க. பாருங்க, ஐந்து மரங்கள் ஒன்றாக இணைந்திருக்கும் அதிசயம் எங்க ஆலயத்துல. இங்க பாருங்க, அரச மரம் ஒன்று, இது ஒரு வேப்ப மரம், இதுவும் ஒரு வேப்ப மரம், வெப்பாலை மரம். இந்த நான்கு மரம், அங்க பாத்தீங்கன்னா பனைமரம். அஞ்சு மரம் ஒன்றாக இணைந்திருக்கும் அதிசயம் இந்த ஆலயத்துல நீங்க பார்க்க முடியும். ரெண்டு மரம் சேர்ந்திருக்கிறத பார்த்திருப்பீங்க, ஆனா ஐந்து மரங்கள் ஒன்றாக இணைஞ்சிருக்கும். அது கீழே சுவாமி இருக்கார், நாகம்மா இருக்காங்க. இந்த ஆலயத்தின் சிறப்பே இந்த விஷயம்தாங்க. மீண்டும் சொல்றோம், இந்த வீடியோவை உங்களால முடிஞ்சது ஒரு பத்து பேருக்கு அனுப்புங்க. எல்லாரும் வந்து ஜூலை ஏழாம் தேதி இந்த இடத்த தரிசனம் பண்ணட்டும். அதன் பிறகு பாத்தீங்கன்னா இந்த ஆலயத்தின் சிறப்பு இன்னொன்னு பாருங்க. இங்க பாருங்க, இந்த ஆலயம் பாருங்க. இந்த ஆலயம் முழுக்க இவ்வளவு செவர்கள் அழகா அமைச்சிருக்கோம். இது பூமி கீழே இன்னொரு சுவாமி வரப்போறாரு. பன்னெண்டு அடி ஆழம் பூமி கீழே இருக்கு சுவாமி. அதை இன்னும் வைக்கல, அதை வைக்கிறதுக்கு தான் முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆலயம் முழுக்கவே பாருங்க, எவ்வளவு பெரிய ஆலயம் பாருங்க. முழுக்கவே மொத்தம் இருபத்தி ஏழு லட்சம் ருத்ராட்சத்தால இந்த ஆலயம் அமைய இருக்குங்க. அதனால உங்களிடம் மீண்டும் கேட்கிறேன், நன்கொடை கேட்கவில்லை. எங்ககிட்ட ருத்ராட்சம் இருக்கு, ஸ்படிக மாலை இருக்கு, இன்னும் என்னென்னமோ இருக்கு. எல்லா பொருளும் நீங்க வாங்கிக்கிட்டாலே போதும். அந்த தொகையை வச்சு நாங்க இந்த ஆலயத்தை அமைச்சிருவோம். அதனால ஜூலை ஏழாம் தேதி அந்த சன்னிதானம் மட்டும், அந்த ருத்ராட்ச லிங்கம் மட்டும்தான் திறக்கிறோம். இந்த ஆலயம் முழுக்க ருத்ராட்சமா அமைச்சிட்டு எப்ப திறக்க போறோம்னா அது அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. எல்லாருக்கும் அந்த செய்தி சொல்லுவோம். இந்த செய்தியை நீங்க எங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா பத்து பேருக்கு இந்த மெசேஜ் அனுப்புங்க, இந்த வீடியோவை. அது எங்களுக்கு போதுமானது. சிவாய நமக. குருதேவம்.